தென்திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் கோயில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணியை சுற்றி மிகவும் பிரசித்தி பெற்ற 9 நவ திருப்பதி தலங்கள் அமைந்துள்ளது. இதில் ஸ்ரீவைகுண்டம் அருகே நவ திருப்பதி தலங்களில் 7வது தலமாகவும் சுக்கிரன் தலமாகவும் அமைந்துள்ளது தென்திருப்பேரையில் மகர நெடுங்குழைக்காதர் கோவில். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் தினமும் காலை மாலையில் சுவாமி நிகரில் முகிவண்ணன் தாயார்களுடன் வீதி புறப்பாடு நடந்தது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று நடந்தது. இதற்காக அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. அதைத் தொடர்ந்து சுவாமி மற்றும் அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடந்தது. அதன் பின்னர் திருத்தேரில் சிறப்பு பூஜைகள் நடந்த பின்னர் திருத்தேர் பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோஷம் முழங்க திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.